மேல நிக்கிற போலீஸ் கேட்ட முழுசா ஓபன் பண்ணு.
டை டை Super super super. ஆறுமடா ஓசியிலே ஓட்ட, ஓசியிலே ஓட்ட. போச்சுடா போச்சுடா, நொறுக்குடா நொறுக்குடா. சாலப்பாளையமே வந்துடலாம். ஐயா போட்ட ஓடு டவுசர் கிழிஞ்சு வச்சு, போட்ட ஓடு டவுசர் கிழிஞ்சு வச்சு. டேய் அவங்களுக்கு பொத்துடா, தமிழருக்கு மானம் தானே முக்கியம். திருச்சி கொட்டப்பட்டு பள்ளியார் மாடு வருது, ஓடிப்போ. ஏய் வெளியே வரட்டு. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. சண்டால பாவியா, ஓடா ஓடா ஓடா. ஏன் ஆத்தாரி ஆத்தா, ஏ அப்பா கொட்டப்பட்டு பள்ளியானா கொக்கா. சேலம் மேற்கு பாஜக எம்எல்ஏ அழகுடா. டை எந்த தண்டி மாடு அருமைப்படியா. ஒரு சுத்து சுத்தி இருக்கீங்க, விட்டுறாதீங்க, அப்புறம் என்கிட்ட வரக்கூடாது. மாடு பிடி மாடு வா. டேய் பிடிக்க கூடாதுன்னு சொல்லியாச்சு. இல்ல ரிவர்ஸ் வந்துச்சுதான். Tie tie super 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 super. ஆறுமடா ஆறுமடா நொறுக்குடா. மாடு இருக்கா லூசு போயிட. டேய் ஓசியில டிக்கே மேல ஏத்துறா, ஓசியில ஓட்டை போட்டு போகுது. அப்புறம் ஓ பாசிட்டிவ் வலிஞ்சிடும். ஏன் டிக்கே குண்டு தம்பி மேல ஏத்துறா. அடியா இன்னும் ரெண்டு பேரும் கிட்ட தான் இருக்குது. அப்படி ஏறு. டேய் நீ யாரா? பேர் RPV Karuna. டேய் ஜஸ்ட் மிஸ். மாடு வெட்டி விடுது. தலைவர் மக்களின் தன்னம்பிக்கை மாடு போயிடுச்சு. ஆமா எடப்பாடியார் துடிக்குது ஒரு குரூப்பு. ஆ ஆச்சா ஆச்சா மாடா மாடா கொக்கா மாடு வெட்டி விடுறது. லிப்ட் பாண்டி ஆறுமடா ஆறுமடா மாடு தூக்கி போட்டு மூச்சு பிடிச்சு. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஆச்சா ஆச்சா ஓசியிலே ஓட்ட ஓசியிலே ஓட்ட. என்ன ஆச்சு? போட்ட ஓடு டவுசர் கிழிஞ்சு வச்சு மாடு வெட்டி விடுறது. எம்கேஎம் குருத்துறை சந்தோஷம். டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது. சண்டியர் பவித்ரன் நினைவாக. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஆத்தா கேட்டா ஓசியிலே ஓட்ட மாடு வெட்டி விடுறது. ஒரு சைக்கிளே ஒரு பீரோமா,
முன்னாள் அமைச்சர் தங்கமணி அண்ணன் வழங்கும் ஒரு பீரோ, ஒரு சைக்கிள் அந்த மாட்டுக்கு.
ஒரு சைக்கிள், இரண்டு பரிசுகள், இரண்டு பரிசுகள். ஒரு ஆள் பிடி. ஆள் இருக்கா? ஆள் இருக்காப்பா? கொஞ்சம் பொறுங்க பொறுங்க பொறுங்க. ஏறு போயா. மாடு வெட்டி விட்டுறது.
மதுரையின் அடையாளமே அந்த மாடு. வாங்கி பரிசு வாங்கிக்க, வாங்கி கொடுங்க.
தம்பி இந்த பேச்சு முடிஞ்சு.
இந்த பேட்ச் முடிஞ்சு ஆண்டிச்சாமி கோயில் கலை கையில போனேன். மதுரைக்கே அடையாளமே அந்த மாடு. தரமான மாடு. கோடு போடுதுன்னா ரோடு போடும்.
இந்த டெம்போ இந்த டீம் இதோட முடிஞ்சது, வெளியேறுங்க. அடுத்த டீம் ரெடியாரு. டெம்போ உள்ள வாப்பா தம்பி. கிரீன் பண்ணி எல்லாம் வெளியே போயிடலாம்.
மாட்டின் பேர் விக்ரம். உருப்படி ஏன் ராஜா விக்ரம். Tie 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 super super super. நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசியிலே ஓட்டா ஓசியிலே ஓட்டா.
அடடடடடடா, சாலப்பாளையமே தெரியா, சாலப்பாளையமே தெரியுது. வீரர்களே எச்சரிக்கை. சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது. தம்பி போர்வான் ஆறுமடா ஆறுமடா டை டை நொறுங்குடா நொறுங்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசியில ஓட்ட ஓசியில ஓட்ட. Tie tie super super. காடி ஒரு சைக்கிள். டை டை ஓசியிலே ஓட்ட ஓசியிலே ஓட்ட. இந்தாங்க. ராமநாதபுரம் இளைய மன்னர் வழங்கும் ஒரு சைக்கிள். கோம்பை பிரதர்சின் MR Palani Rajesh உடையார் மாடு ஒரு பீரோ. Tie super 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 super. ஆரம்ப மாடியா ஆத்தாடி ஆத்தா மாடு வெட்டி விட்டுருது. தம்பி மாடு கட்டு பரிசு வாங்கி திரும்ப பாத்துக்க. அருமடா அருமடா மாடு வெட்டி விட்டுருது. குருவித்துறை கம்பம் MKM Santhosh மாடியா. டை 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 வீரர்களே எச்சரிக்கை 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 இருங்கப்பா. எதிர்பார்க்கிற மாடு குருவித்துறை கம்பம் MKM Santhosh மாடியா. MKM ஆக்கி ஆக்கியாப்ப குண்டு தம்பி குலோசு, குண்டு தம்பி குலோசு. என்னடா ஆச்சு? டிரானர் வழங்கும் ஒரு சைக்கிள். ஆளுடா tie tie super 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 மாடு வெட்டி விடுறது. அந்த பாண்டியன் அவர்களின் விகடன். அடாடாடாடாடாடா ரோசாப்பு குலுங்குது. ஒரு சைக்கிள் பா, சைக்கிள் சாமி மாடு சைக்கிள்.
சொல்லிட்டா ஃபர்ஸ்ட்
அண்ணே அண்ணே சைக்கிள் தம்பி மாடுங்க தம்பி சைக்கிள் வாங்கி போயா. கொம்ப பிடிக்காத மாடை பிடிக்காத காலை கிட்டி விடக்கூடாது. அழகுடா டை டை சூப்பர் சூப்பர் சூப்பர். தம்பி மாடு தம்பி பரிசு வாங்கி போங்க. எத்தனை குதிரை பார்த்ததே இல்லை. ஆமா சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடுறது.
கேட்டை ஓபன் பண்ணு.
மாட்டு அவரி மலை பாண்டி மாடு. சூப்பர் சூப்பர் சூப்பர். ஒரு சைக்கிளியா மாடு வெட்டி விடுறது தம்பி. ஒரு சைக்கிளியா ஒரு சைக்கிள். Super super super. ஏய் எச்சரிக்கை தம்பி மாடு வெட்டி விடுறது சைக்கிள். மாட்டின் பேர் திருடன்.
மாடுபிடி வீரர்களை தவிர மற்றவங்க வெளியே போ.
ஒரு குக்கரு ஒரு சிப்ப அரிசி மாடு வெட்டி விடுறது. செல்லாண்டி அம்மன் ஒரு சைக்கிள் மாடு வெட்டி விடுறது. இந்த மாட்டுக்காரர் கொடுங்க. ஏன் இப்படி
எட்ஜில் இருக்கிற பாரு, எல்லாம் கேட்ல மேல ஏறி நிக்கிறாங்க. அங்க இருக்கிற போலீஸ் பர்சன் கொஞ்சம் ஆக்டிவா இரு.
எந்த மாடு? நாமக்கல் மாடு சிறந்த மாடுபடி வீரர் ஆர்.எம். ரஞ்சித் மாடு.
ஏய் வாழை பிடிக்காதப்பா.
ஒரு ஆள் பிடிங்க. கருப்பு மாடு, கருப்பு கோயில் மாடு. ஒரு சைக்கிள். தம்பி மாட்டுக்காரங்க ஒரு டோக்கன் கொடுங்க. மாடு வெட்டி விட்டுறது. அண்ணே ஒரு டோக்கன். என் அன்பு தங்கச்சியை காணுங்க. அங்க மேல உட்காந்துருக்கா. ரைட் ரைட். அழகுடா அழகுடா சூப்பர் மாடு வெட்டி விடுறது. ஆமா 10 நிமிஷம் கழிச்சு சொல்லுங்க. கொடுக்குறோம் சாலப்பாளையத்தில். சூப்பர் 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 மாடு வெட்டி விடுறது. பிடிங்க. இந்த மாட்டுக்கார கொடுத்து விடுங்க. இந்த மாட்டேங்க. சைக்கிள் மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். அழகுடா அழகுடா. மாடு வெட்டி விடுந்தா மாட்டுக்காரன் பரிசே வாங்காம. மாண்புமிகு அமைச்சர் தங்கமணி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெட்டி விடுற சைக்கிள். தங்கமணி வழங்கும் ஒரு சைக்கிள். ஆறுமடா ஆறாய் மாடு வெட்டி விடுறது சைக்கிள் ஒரு சைக்கிள். சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடுறது. மாட்டுக்காரருக்கு பாஸ்கரன் வழங்கும் ஒரு சைக்கிள். சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடுறது. ஆனந்தன் ஆயிரம் மாடு இங்க வந்து சூப்பர் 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 மாடு வெட்டி விடுறது. ஒரு அண்டா ஒரு அரிசி சுப்பா மாடு வெட்டி விடுறது. பேட்டை காளி உள்ளே நொறுக்குதியா கை ஓசியிலே ஓட்டா கை மாடு வெட்டி விட்டுறது.
நாகராஜன் செல்லத்துரை மைக் சார் போய் பாருங்க. கலெக்ஷன் பாயிண்ட்ல மைக் தோல் சார் பாருங்க.
மாட்டின் பேர் அழகு. ஒரு சைக்கிள் பாஸ்கரன் வழங்கும் ஒரு சைக்கிள். டை சூப்பரா சூப்பரா சூப்பர் சூப்பர் அருமை. மாடு வெட்டி விட்டது. இங்க வாங்க கிரி பிடிச்ச மாதிரி தம்பி மாடு கத்து வேண்டாம். இங்க வாடா. ஆறுமடா ஆறுமடா விட்டா தம்பி ஆறும படி ரெண்டு ரெண்டு ஒரு சுத்து மூணு மாடு பிடி மாடு. அந்த பையனை பெரும் கழக செயலாளர் திமுக பால் பாண்டி மாடியா. டை டை சூப்பர் ஒண்ணு தம்பி மாடு அப்படி பிடிக்காங்க செல்லாது, கழுத்தை பிடிக்க கூடாது. மாடு வெட்டி விட்டது.
தங்கவேலு கலெக்ஷன் பாயிண்ட் உள்ள போங்க, அப்படியே உள்ள போங்க.
பால் பாண்டியா கொக்கா சப்பியர் கார்த்தி மாடு தங்கத்தை
அங்க மாடு நிறைய நிக்குதான். விழாக்குழு கவனிங்க.
மாடு வெட்டி விட்டது. விழாக்குழு சர்வார்கள் சேலம் மாவட்டம் மேட்டுப்பட்டி அக்னி பாக்ஸ் மாடு சுரேஷ் மாடு சத்தியர் நந்தியா நினைவாக பெரிய கங்கா பிரதேஷ் சரத்குமார் மாடு வெட்டி விட்டது.
கலெக்ஷன் பாயிண்ட் அனுப்புங்க.
ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள் சந்தோஷ் மாடியா மாடு வெட்டி விட்டது. தம்பி சேர்ந்தவங்களும் மனோஜின் வெற்றி. பரிசை காட்டுங்க பரிசை காட்டுங்க பரிசை காட்டுங்க. சைக்கிள் மாடு வெட்டி விடுறது. திருச்சி மாடு குமரேஸ்வரன் ராஜு மாடு மாடு வெட்டி விடுறது. வாழ்த்துக்கள். சூப்பர் சூப்பர். ஒரு அப்படி விட்டுறா தம்பி, குண்டு தம்பி விட்டுறாத. டோக்கனை மாத்தி மாத்தி கொடுத்தா பிரச்சனை இல்லை. மாடு வெட்டி விட்டுறது. அண்ணா ஒரு பீரோ. Super super. Tie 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 நொறுக்குறா நொறுக்குறா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. நொறுக்கி எடுக்கிறா நொறுக்கி எடுக்கிறா. மாடு வெட்டி விட்டுறானே. அன்பு தங்கச்சி மகளே வாமா வாடா வாடா வாடா. ஒரு ஓரமா போய் நின்றுக்கடா, எச்சரிக்கை நில்லு. தேனி ஓடும் திருநங்கை ஐஸ்வர்யா காலா. ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள் சைக்கிள் ஒரு போனி. தேனி ஓடும் திருநங்கை ஐஸ்வர்யா காலா புல்லட்டியா. வீர தமிழச்சி வீர தமிழச்சி அன்பு தங்கச்சி மகள். கேட்க மாட்டாங்க. மாடு வெட்டி விடுறது. ஆடே அப்பா, மாடு வெட்டி விடுறது. மாடு அவுக்க வேணாம்னு சொல்லுங்க. போனி இது என்ன தலானியா? ஒரு தலானிப்பா. மாடு வெட்டி விடுறது. அங்க கொடுத்து எம்ஆர் பழனி கெட்டவன் மாடியா. டை சூப்பரியா. மாடு வெட்டி விடுறது. செந்தில் மாடியா. சுனாமி 2 ஆத்தி மாடு வெட்டி விடுறது. 3 பவுன் செயின்பா. மாடு என்னங்க எப்படி கொடுக்குறீங்க? ஒரு சைக்கிள் இது கவுண்டர் பாளையம் கைமட்டு மாடு. மாடு வெட்டி விடுறது. ஒரு போனி ஒரு Salem metal box London office மாடு. மாடு வெட்டி விடுறது. அப்புறம் வராதப்போ. ஆளுடா டை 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 சூப்பரா சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆறுமடா அருமை. ஆஹா அழகுடா அழகுடா. மாடு வெட்டி விடுறது. சூப்பர் மாடியா. வாடா வாடா வாடா. Tie tie super super super. மாடு வெட்டி விடுறது. சைக்கிள் அருமடா அருமடா. மாடு வெட்டி விடுறது. சைக்கிள் வாங்கி போயிடும் தம்பி. 10,000 ரூபா 10,000 ரூபா ஒரு சைக்கிள். மாடு வெட்டி விடுறது. தம்பி ஆட வச்சு முளைச்சிக்கலாம். சாலப்பாளையத்தில் எல்லா வசதியும் செஞ்சு கொடுக்குறோம். ஆறுமடா மாடு பிடிக்கும். இன்னும் அப்படித்தான் வச்சுக்கிட்டு இருக்காரு. மனுஷன் ஓடுற மாதிரி சைக்கிள் மாடு வெட்டி விட்டு அணைந்து திருச்சி மாடம் தலை பால்பேட்டை மாடு. தம்பி காவல்துறை மாடியா சட்டப்படி குத்து போடும். கை என்னடா இந்த போட்டு போகுது. மாடு வெட்டி விட்டுறது. கொங்கு வளம் தீரன் மாடு. மாடு வெட்டி விட்டுறது. ஆட சண்டாளி எந்தெந்த மாடு. மாடு வெட்டி விட்டுறது. யாரு? ஜெயபிரகாஷ் மாடு. ஒரு மிக்சி தலானி. மாடு வெட்டி விட்டு கட்டப்பட்டு நினைவாக KNS groups மாடு வெட்டி விட்டுறது. அணி மாடு கொம்பன் ஒரு சைக்கிள். ஆறு மாடு ஆறு மாடு மாடு வெட்டி விட்டுறது. தலைவரே தலைவரே தான் தலைவர். அது பிடி தம்பி. மாடு கட்டு அடிப்பா. அப்புறம் வந்து எங்களை கேட்கக்கூடாது. நல்லூர்பட்டி பாண்டிமுனி மாடு. மாடு வெட்டி விட்டது. ஒரு கூட சங்கிலி கருப்பு காளை. ஒரு மிக்சி ஒரு தலானி ஒரு மாட்டப்பாறை கோழி பிரஸ் மாடு. மாடு வெட்டி விட்டது. பொரியா செல்வ மாடு. சும்மா எதுக்குமே ஆகாம என்னப்பா மாடு வெட்டி விட்டுறது. கரிணி ஹோட்டல் ரவி அவர்கள் சார்பாக வந்து போன அன்னைக்கு மறைச்சுக்கிறாங்க. கலை பிரஸ் ஆட்ட நாயன் மாடு.
ஒரு சைக்கிள் மாடு வெட்டி விட்டுறது. தம்பி பரிசு சிப்பா 2 பரிசுகள். சூப்பரா சூப்பரா மாடு வெட்டி விடுறது. இந்த மாட்டுக்கார் யாரியா அது பரிசு வாங்கிட்டு போ. ஒரு தலானி ஒரு அண்டா மாடு வெட்டி விட்டுறது. இதெல்லாம் வாங்கி tie tie super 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 super. அருமை. ஏன் தம்பி மாடு வெட்டி விடுறது? தம்பி இங்க மஞ்சள் பார்க்காதப்பா. தம்பி நான் தலைவர் வாங்கிட்டு போட்டேன். ஒரு சைக்கிள் ஆச்சா ஆச்சா சூப்பர் சூப்பர். மாட்டின் பேர் அழகு. ஒரு சைக்கிள் மாடு வெட்டி விட்டது. மாடியா துகராவதி குரூப்ஸ் மாடு 6 மாடு விட்டா தம்பி. சூப்பர் டை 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 super super super. நொறுக்குறா நொறுக்குறா. மாடு வெட்டி விட்டுறது. போங்க போங்க. ஆமா, நாமக்கலோட விஜய் ரசிகர் மாடு புடி மாடுவா. புரியா? ஆழகா டை ஆ டை டை நொறுக்குறா. ஓசில ஓட்டா ஓசில உடைய ஆத்தடத்தா என்ன ஆச்சு?
ஒரு மாடு நிக்கு சார் உள்ள.
ஒரு மாடு உள்ள வந்துருச்சு சார், அவுத்துருச்சு. ஒரு சைக்கிள் அழகா மாடு வெட்டி விட்டது. Super super super. மாடு வெட்டி விட்டது.
ஏய் அப்படியே எல்லாம் வெளியே போ.
மாடு வெட்டி விட்டது.
கேட்டை ஓபன் பண்ண ஒரு
முத்துக்காப்பட்டி தமிழ் மாடு. அதைத்தான் நான் சொல்றேன். நீங்க மேத்தரம தெய்வ மாடு. மாடு வெட்டி விடுற ஒரு சைக்கிள்.
கலெக்ஷன் பாயிண்ட் இருக்கிற போலீஸ்க்கு எல்லாம் கீழே.
6 மணி விட்டா தம்பி. அருமை அருமை அருமை. மாடு பிடி மாடு வா.
இந்த டெம்போ இங்க அவ்வளவுதான், இதுக்கு அந்தாட்ட வரக்கூடாது. உங்களுக்கு அது ரெஸ்ட்ரிக்ட் ஏரியா. இதோட லாஸ்ட்.
மாடு வெட்டி விடுறது. ஒரு அண்டா ஒரு அரிசி சிப்பா. மாடு வெட்டி விடுறது.
நான் மாட்டுக்கார வா, அந்த வாங்கிட்டு போ. இங்கே வாப்பா.
தளபதி மாடியா ஒரு அரிசி சிப்பா ஒரு அண்டா. மாடு மாடு வெடி போ நரி மாடு. டை டை சூப்பர்யா சூப்பர். மாடு வெட்டி விடுறது. சேந்தமங்கலம் பேரூர் கழக செயலாளர் சைக்கிள்.
ஆனா பரிசு கொண்டு ஒரு சைக்கிள் வாங்க. இழுகையோட மாடு விடாது.
சேந்தமங்கலம் வல்லரசு குமரேசன் தவசி மாடு. Super super super. ஆறுமடா ஆறுமடா. Tie tie super. மாடு வெட்டி விடுறது.
இங்க வா, இங்க வா. கிடையாது இப்படி பார்ப்போம்.
Super super. மாடு வெட்டி விடுறது.
அந்த மாட்டுக்காரன் இங்க வாப்பா தம்பி. எல்லாம் கொண்டு போ. மாட்டுக்காரன் எல்லாம் கொண்டு போ.
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது.
சைக்கிள் வாங்க.
ஆறுமடா மாடு வெட்டி விடுறது.
மாட்டுக்காரன் அவனே சாலப்பாளையம் ராஜா அவர்களுக்கு ஒரு சைக்கிள் இந்த மாட்டுக்கு.
சூப்பரா சூப்பர்.
அழகுடா.
மாடு வெட்டி விடுறது.
இந்தானே மொட்டை என்ன
டிஎம் கோகுல் மாடு. அழகிரியா மாட்டின் பேர் அழகிரி. Super super. ஐயா குண்டு தம்பி விழுந்துட்டேன். மாடு வெட்டி விடுறது. அழகுடா அழகுடா சூப்பர் 6 shot 7 shot. மாடு வெற்றி விட்டது.
மாட்டுக்காரங்க வா.
மாடு வெற்றி விட்டது.
அந்த மாட்டுக்காரங்க அவனே சைக்கிள் வாங்கி.
பவித்ரன்.